ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே நடக்க தீர்மானியுங்கள். இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக இந்த நாளிலும் நீங்கள் கேட்கிற சத்திய வார்த்தைகளுக்கு உங்களை அர்ப்பணியுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை முப்பத்தி எட்டாம் சங்கீதம் பதிமூன்றாம் வசனம். நானோ செவிடனைப் போல கேளாதவனாகவும் ஊமையனைப் போல வாய் திறவாதவனாகவும் இருக்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, சில நேரங்களில் நாம் இப்படி இருப்பது நமக்கு நல்லதே. ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் பேசப்படுகிற எல்லா வார்த்தைகளையும் கவனிக்காதவர்களாகவும் எல்லா காரியங்களுக்கும் பதில் கொடுக்காதவர்களாகவும் காணப்பட வேண்டும். ஏனென்றால் சொல்லப்படும் எல்லா வார்த்தைகளையும் கவனியாதே என்று சொல்லி வேதம் நமக்கு எச்சரிக்கிறது. அப்படி எல்லா வார்த்தைகளையும் நாம் கவனித்து கேட்போமானால் நம்மை குறித்து மற்றவர்கள் நிந்திக்கிற வேதனையாய் அல்லது பொய்யாய் பேசுகிற சில வார்த்தைகளை கேட்டு அதன் மூலமாய் கவலை கொள்ள வேண்டியிருக்கும், வேதனைப்பட வேண்டியிருக்கும். அதே வேளையிலே அப்படிப்பட்டவர்களுக்கு நாம் பதில் சொல்ல வேண்டியதாகவும் இருக்கும். ஆகையினால்தான் கேட்ட வசனம் எப்படி சொல்லுகிறது, சில வேளைகளில் நான் கேளாதவனாகவும் ஊமையனாகவும், அதாவது வாய் பேசாதவனாகவும் இருக்கிறேன். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய பிள்ளைகள் ஞானமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமாக அநியாய குற்றச்சாட்டுகள், அநியாயமான அநீதியான காரியங்கள் வெளிப்பட்ட போது இயேசு வாய் திறவாதிருந்தாராம். அவைகளையெல்லாம் அசட்டையாக அவர் அப்படியே தள்ளிவிட்டார். அவர் காது கேளாதவர்களைப் போல, பேச முடியாதவர்களைப் போல அல்ல, அவர் உண்மையாகவே தன்னுடைய வாழ்க்கையில அந்த அநீதியான, நிந்தையான, அவமானமான வார்த்தைக்கு மறு உத்தரவு கொடுக்காதவராக காணப்பட்டார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்களை குறித்து கூட ஒரு சிலர் தவறான வார்த்தைகளை பேசலாம். அவைகளையெல்லாம் நீங்கள் கேட்டு கவனத்தில் கொண்டு எல்லாருக்கும் நீங்கள் பதில் சொல்லி கொண்டிருப்பீர்களானால் அது உங்களுக்கு வேதனையையும் கசப்பையும் வீணான சிந்தனைகளையும் கொடுத்துவிடும். அதற்கு இடம் கொடாதபடிக்கு சில வேளைகளில் காது கேளாதவர்களைப் போல இருங்கள்.
பேச முடியாதவர்களைப் போல வாய் திறவாதிருங்கள். சவுல் என்கிற மனுஷனை குறித்து வேதத்தில் வாசிக்கிறோம். அவன் தேவனாலே ராஜாவாக உயர்த்தப்பட்ட போது சிலர் அசட்டையாக ஏளனமான வார்த்தைகளை அவனுக்கு விரோதமாய் பேசினார்களாம். இவனா நம்மை ரட்சிக்கப் போகிறான் என்று சொல்லி அவனை அசட்டை பண்ணினார்களாம். ஆனால் அந்த சவுல் காது கேளாதவனைப் போல அவர்களை அவர்கள் வார்த்தைகளை அசட்டை பண்ணிவிட்டான். தாவீதுக்கு விரோதமாக சீமேயி என்கிற ஒரு சாதாரண மனுஷன் அநியாயமான நிந்தையான வார்த்தைகளை பேசின போது தாவீது கேட்டும் கேளாதவனைப் போல அவனுக்கு மறு உத்தரவு கொடுக்காமல் இருந்தானாம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, நீங்களும் கூட இப்படி இருக்க பழகுங்கள். ஏனென்றால் நம்மை குறித்து தவறாக பேசுகிறவர்கள் நமக்கு மேலே இருக்கிறவர்களாக இருக்க மாட்டார்கள். அநேக நேரங்களிலே நமக்கு கீழாக இருக்கிறவர்கள், நம்முடைய ஸ்தானத்திற்கு அடுத்த நிலையிலே இருக்கிறவர்களே பேசுவார்கள். அவர்கள் ஒருவேளை பொறாமையினால் கூட அப்படி பேசலாம். இதையெல்லாம் நினைவில் வைத்து கொள்ளாமல், இதையெல்லாம் கேட்டு கலங்காமல், எல்லா காரியத்திற்கும் பதில் சொல்லாமல், பேசாதவர்களைப் போல கேளாதவர்களைப் போல உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். சில நேரங்களில் அமைதல் மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். ஆகினால் பிரியமானவர்களே, கேட்ட வசனத்துக்கு உங்களை ஒப்பு கொடுங்கள். காது கேளாதவர்களைப் போல இருங்கள், பேச முடியாதவர்களைப் போல இருங்கள். அமைதலாய் எல்லா காரியத்தையும் ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்பு கொடுத்து விடுங்கள். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் அவர் உங்களை விசாரித்து உங்களுக்கு ஏற்ற நல்ல பாதைகளில் உங்களை நடத்துவார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். நாங்கள் கேளாதவர்களைப் போலவும் பேசாதவர்களைப் போலவும் இருப்பது நல்லது என்று சொல்லி சில வேளைகளில் நாங்கள் அப்படி ஜீவிப்பது எங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கும் என்கிறதை உம்முடைய சத்திய வார்த்தைகள் மூலமாய் வெளிப்படுத்தினீர். இதை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் உமக்குள்ளே இந்த வசனத்தின்படி தங்களை காத்துக்கொள்ள உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, அமைதலோடு ஆண்டவர் பாதத்தில் ஒப்புக் கொடுங்கள், அவர் பார்த்து கொள்ளுவார். ஆமேன்.